உள்ளாட்சி பிரதிநிதிகளுடைய அதிருப்தி குரல் என்பது ஜனநாயகத்தின் கூறா அல்லது எதிர்மறையான அம்சமா?
வணக்கம். அவர்களுடைய எதிர்ப்பு குரல் வந்து இப்ப நம்ம பார்க்குறோம் நெல்லை, கோவைன்னு. வாய்ப்பு இருந்தா எல்லா மாநகராட்சியிலையும் நகராட்சிகளிலும் இது போன்று எதிர்ப்பு குரல்கள் சொல்வதற்கு மிக தயாராக கவுன்சிலர்கள் இருக்கிறாங்க அப்படின்றது தான் ஜனநாயக ரீதியாக நிர்வாக ரீதியாக நம்ம பார்க்குற விஷயமா இருக்கு. நம்ம கட்சி ரீதியான அணுகுமுறைகள், திமுக அதிமுக எப்படி முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாமே நம்ம விவாதிச்சோம். அதையும் தாண்டி நிர்வாக ரீதியாக கவுன்சிலர்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு தமிழ்நாட்டில் இந்த நகர்ப்புற உள்ளாட்சிகள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சகோதரர் விளாடிமிர் சொன்ன மாதிரி கிராம பஞ்சாயத்துக்கு எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் வந்த மாதிரி எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் மூலியமா நகர்ப்புறங்கள் அவ்வளவு அருமையாக வேலை செய்வதற்காக அமைக்கப்பட்ட நகர்ப்புற உள்ளாட்சிகள் தமிழ்நாட்டில் அந்த மேயரோ நகர் நகராட்சி சேர்மனோ அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கிற வழிய உண்மை மிகைப்படுத்தி சொல்லலை, அந்த நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியுடைய கவுன்சிலர்கள் குரல்கள் மன்ற கூட்டங்கள்ல சொல்ல கூட மிகச்சரியாக அவங்க பதிவு செய்ய முடியாத நிலையில இருக்கிறாங்க. இப்ப நம்மளுடைய மாநகராட்சியில ஒப்பந்த பணியாளர்களாகவோ இல்லை நேரடி பணியாளர்களாகவோ துப்புரவு பணியாளர்களை எடுக்கிறது தனியார்ல எடுக்கலாமா இல்லை மாநகராட்சி மூலியமா எடுக்கலாமான்ற ஒரு முடிவை நம்ம நினைப்போம் மன்ற கூட்டத்தில் முடிவெடுப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டில் அப்படி நடக்கிறது இல்லை. எங்கேயோ அது வந்து ஒரு சேர்மன் மூலியமாவோ மேயர் மூலியமாவோ மட்டுமோ இல்லை அது மாநில லெவல்ல மாவட்ட லெவல்ல சொல்லி நடக்கிறதாகவோ தான் இருக்குது. தெருவிளக்கு எல்இடி போடுறதுல இருந்து நம்ம குடிநீரை தனியாருக்கு கொடுக்கலாமா அல்ல நம்ம மாநகராட்சியை அதை எடுத்து செய்யலாமா என்கிற மிக முக்கியமான முடிவுகள் மன்ற கூட்டத்தில் ம பிரதிநிதிகளிடம் பேசி முடிவெடுத்து ஜனநாயக ப்ராசஸ் நடக்குதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. சமீபத்தில் கூட சில மாவட்டங்கள்ல நகராட்சி உறுப்பினர்கள்ட்ட பேசும்போது சொன்னாங்க, மன்ற கூட்டம் நடக்கும்போது ஒரு வருகை பதிவேடு மாதிரி உறுப்பினர்கள்ட்ட கையெழுத்து வாங்குறாங்களே ஒழிய அந்த கூட்ட பொருட்கள் சப்ஜெக்ட்ஸ் ஆஃப் the council மீட்டிங்குடைய என்ன நடந்துச்சு, அது எது இயற்றப்பட்டது, எது ஏற்றுக்கொள்ளப்படலை என்பது கூட உறுப்பினர்களுக்கு தெரியவில்லை என்று ஒரு டெல்டா மாவட்டத்தின்
இல்லையா, தீர்மானத்தை முன்னாடியே கொடுத்துருவாங்க, அதை வரிசையாக படிப்பாங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்டது அல்லது நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லி தானே தீர்மானம் நிறைவேற்றுவாங்க.
அது நம்ம நம்ம நினைக்கிறோம் கவுன்சில் அப்படி இருக்கு அப்படின்னு.
இல்லை, நான் கூட்டங்களை பங்கேற்று செய்தியாளர்களாக பங்கேற்று பார்த்ததை வச்சு சொல்கிறேன்.
பெரும்பான்மையான நகர்ப்புற உள்ளாட்சிகள்ல அதை வாசிக்கிறாங்க, தீர்மானம் நிறைவேற்றுறாங்கன்றது அதுல அவங்க கையெழுத்து இடுவது தான் இறுதியா நம்ம எடுத்துக்க முடியும். அதாவது அங்க வாசிக்கலாம், பேசலாம், நிறைவேற்றுறதாக சொல்லலாம். நீங்க ஐந்து ஆண்டுகளாக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்காம இருக்குது. எந்த மாநிலத்தில் இப்படி நடந்ததுன்னு தெரியல. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கான தேர்தல் நடக்காம இருந்த காலகட்டத்துல அலுவலர்களுடைய நிர்வாகம், அதாவது நுணுக்கங்களை அவர்கள் அலுவலர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இப்ப திரும்ப பொறுப்புக்கு வராங்க பார்த்தீங்களா கவுன்சிலர்கள். இவர்களுக்கு அரசு இந்த எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தமோ இல்லை நகர்ப்புற உள்ளாட்சியில வந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகளுக்கு முறையான பயிற்சியோ அவங்களுக்கு வழிகாட்டுதலோ இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. இதே கோவையில நம்ம சகோதர அமைப்புகள் போய் தேர்தலில் புதிதாக வெற்றி பெற்ற கவுன்சிலர்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கும்போது அவங்களுக்கு பெரும்பான்மையான தகவல் தெரியல. அதாவது அவங்க பகுதியில அவங்க வார்டில் வாக்காளர்கள் சந்திக்கிறது, ஓட்டு சேகரிக்கிறது நிச்சயமா அவங்க திறன் பெற்றிருக்கிறாங்க. ஆனா அந்த சீட்ல வந்து உட்கார்ந்த பிறகு அந்த திறமை மட்டும் போதாது, நிர்வாக திறமை, அங்க இருக்கிற நிதி திட்டங்கள் நடைமுறை, ஒரு பதினெட்டு பொருட்களுக்கு கீழே நகர்ப்புற உள்ளாட்சிகள் வேலை செய்யலாம்னா அதனால என்ன முடியும் முடியாது, மற்ற மாநிலங்கள்ல நகராட்சிகள்ல எப்படி செய்யறாங்கன்ற கொஞ்சமாவது தகவல்களும் பயிற்சி அவங்களுக்கு இருந்தாதான் இயங்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கோவையில ஒரே ஒரு நகர்ப்புற உள்ளாட்சிக்கான பயிற்சி மையம் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ அதிகமாக நகரங்கள் ஆக போகுது. இப்பயே இருபத்தி ஒரு மாநகராட்சிகள், இருபத்தஞ்சு மாநகராட்சிகளும், இது மாநகராட்சி எவ்வளோ எண்ணிக்கை ஆக போகுதுன்னே தெரில.
அதில் எல்லாத்தையுமே மாநகராட்சி எண்ணிக்கையை உயர்த்துவது, பேரூராட்சிகள் எண்ணிக்கையை உயர்த்துவது, நகராட்சி எண்ணிக்கையை உயர்த்துவது என்று இலக்கு வைத்திருக்காங்க.
அந்த அளவு
இன்றைய வரைக்கும் சற்றேறக்குறைய நாற்பத்தி எட்டு சதவீதம், நீங்கள் உங்கள் கணக்கு சரியாக இருந்தால் நாற்பத்தி எட்டு சதவீதம் நகர்ப்புற பகுதியாக இருக்குது. அது இன்னும் அதிகமாக தமிழ்நாட்டில் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்றெல்லாம் சொல்கிறாங்க.
அதான் அவ்வளவு நகரமயமாகிற, அதாவது இந்தியாவில் அதிகமாக நகரமயம், ஏற்கனவே நகரமயமாக இருக்கிற ஒரு மாநிலமும் இன்னும் அதிகமான நகரமயத்தை நோக்கி நகர்ற ஒரு மாநிலம் வந்து எந்த அளவுக்கு பிரதிநிதிகளை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு எதிர்ப்பு குரல்னா வெறும்னா கட்சி ரீதியாகவோ இல்லை அவங்களோட தனிப்பட்ட பொருளாதார விஷயங்களுக்காக மட்டுமல்ல, எங்களுக்கு எங்களுடைய முடிவெடுக்கக்கூடிய அதிகாரங்களை கொடுக்கப்படலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. சமீபத்தில் நம்மளுடைய தோழமை அமைப்பு மக்களின் குரல்னு ஒரு அமைப்பு சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கவுன்சிலர்கள்ட்ட ஒரு ஆய்வு பண்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு முக்கியமான சட்ட திருத்தமும் விதிகளும் வருது. இந்த கிராமங்கள்ல கிராம சபை இருக்கிற மாதிரி நகர்ப்புறங்கள்ல ஏரியா சபை, வார்டு கமிட்டி, இதுக்கான ஒரு விதிகள் வருது. நம்ம நினைப்போம் தமிழ்நாட்டின் தலைநகரமாக இருக்க சென்னை மாநகராட்சி லண்டனுக்கு அப்புறம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நகரமான மாநகரான ஒரு நிர்வாகத்தில் அந்த கவுன்சிலர்களுக்கு சட்டமன்றத்தில் நகராட்சி சட்டத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் தகவல் தொண்ணூறு சதவீத உறுப்பினர்களுக்கு தெரியல. அந்த விதிகள் எப்ப ஏரியா சபை நடக்கும், ஏரியா சபைனா என்ன, எப்படி எங்க வார்டை ஏரியாவா பிரிப்பாங்கன்னு கவுன்சிலருக்கு தெரியலனா, சென்னை கவுன்சிலருக்கு தெரியலனா மற்ற மாநகராட்சியோ நகராட்சியோ நூற்றுக்கணக்கான பேரூராட்சியில் இருக்கக்கூடிய மக்கள்
இல்லை, அது அந்த அறிவிப்பு ச திருத்தம் வந்ததுக்கப்புறம் நிறைய கூட்டங்கள் நடந்துச்சு, பங்கேற்றாங்க, அந்தந்த கவுன்சிலர்கள் நடத்துனாங்க. சில இடங்களில் கூட எதிர்கட்சி கவுன்சிலர்கள் எங்களை இல்லாமல் நடத்துனாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு வந்துச்சு. அப்போ நடந்திருக்கிறது தானே பொருள், தெரிஞ்சிருக்கிறது தானே பொருள்.
இல்ல ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்ட திருத்தமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல வந்து இந்த ரூல்ஸ் விதிகள்லாம் வந்த பிறகு ஒரு சென்னையில ஒரு சில இடங்கள்ல, அதாவது நம்ம ஆய்வின் அடிப்படையில தான் சொல்றோம், நம்ம மிகைப்படுத்தி சொல்லலை, ஆய்வின் அடிப்படையில பெரும்பாலான கவுன்சிலருக்கு தெரியல. அப்ப முதல் கூட்டம் சரியா நடக்கலன்ற விமர்சனங்கள் வெளியில வந்த பிறகு அடுத்தது, இப்போ உதாரணத்துக்கு செப்டம்பர் பதினஞ்சு அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு நடத்தணுமா, அன்னைக்கு சரியாக நடக்கலை அப்படின்ற போது திரும்ப அடுத்தது டிசம்பர் பத்தாம் தேதி நடத்துறதையாவது நம்ம விழிப்புணர்வோடு நடத்தணும் அப்படின்ற ஒரு அணுகுமுறை வந்துச்சு. ஆனா பெரும்பான்மையில அந்த மேயர் போய் ஏதாவது ஒரு சில கூட்டங்கள்ல கலந்துக்கிறதோ, நகர்மன்ற உறுப்பினர் சேர்மன் அவர்கள் கலந்துக்கிறதோ தான் இருக்குதே ஒழிய, இன்னமும் பல பேரூராட்சிகள்ல அந்த ஏரியா சபை கூட்டம் நடந்துச்சா அப்படின்னு சாதாரண ஒரு வாக்காளர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா இல்லை. வாக்காளர் மட்டும் இல்லை, பல கவுன்சிலர்கள்ட்ட நம்ம கேட்டோம்னாலே அது இல்லை. அதாவது உள்ளாட்சி தேர்தல் பொறுத்த மட்டும் இங்க இவர்களுடைய எதிர்ப்பு குரல் என்பது இந்த ரெண்டரை வருஷமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்ததுடைய விளைவாகத்தான் நம்ம இதை பார்க்கிறோமே ஒழிய வெறும் கட்சி காரணங்கள் மட்டும் நிச்சயமாக அதுல இல்லை. திருச்சி மாநகராட்சியில எத்தனை கவுன்சிலர்கள் எந்திரிச்சு நின்று போராடினாங்க அப்படின்றதோ, மற்ற பேரூராட்சிகள்ல உள்ளிருப்பு போராட்டங்கள் நடத்தினாங்க, எல்லாத்தையும்
திருச்சியில் ஒரு கவுன்சிலர் தீக்குளிக்க கூட முயற்சி பண்ணார் அப்படிங்கிற செய்தியையும் பார்த்தோம்
பார்த்தோம். இது எல்லாமே ஏதோ வந்து கட்சி காரணங்களுக்காக மட்டும்தான், இல்ல தலைமையின் திணிப்புக்கு மட்டும்தான் அப்படின்றது இல்ல. தமிழ்நாட்டில் உள்ளாட்சிகளை சென்னையிலிருந்து மட்டும் இயக்கிக்கலாம், பேருக்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற இந்த அமைப்புகளை பேருக்கு வச்சுக்கிட்டு நம்ம நிர்வாகம் பண்ணிக்கலாம் அப்படின்றதான். நீங்க சொன்னீங்க கோவையில தொ தொண்ணூறு பேர் இருக்கிறாங்களே, அந்த தொண்ணூறு பேருக்கு தங்களுடைய மேயரை தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லையா? முதலமைச்சர் சொன்னாங்க, இல்ல திமுகவின் தலைவர் அவர்கள் சொன்னாங்க அப்படின்னு ஒரு கடிதம் கொண்டு வந்துட்டா தொண்ணூறு பேரும் அமைதியாகிடணும் அப்படின்னு ஒரு நினைக்கிறது ஜனநாயகம் கிடையவே கிடையாது. அதாவது தேர்தலில் போட்டியிடுறது, எதிர் போட்டியிடுறது, அந்த ஜனநாயகத்தன்மை எல்லாமே நம்ம பார்க்குறோம். இதுல தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் கவுன்சிலர்கள் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. எல்லாருமே அவங்க அந்த பகுதிகளில் மக்கள் ஆதரவோடு தான் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு முறையான பயிற்சியும் வழிகாட்டுதலும் அவர்களுக்கான அதிகாரங்களை, சட்டத்தில் இருக்கிற அதிகாரங்களை அவங்களுக்கு கொடுத்தாலே மிக அருமையாக வேலை செய்வாங்க.
சரி நந்தகுமார் சிவா, இப்போ ஆ முடிச்சிரு.
குறிப்பா நான் கடைசி இறுதியா ஒரே ஒரு விஷயம் இறுதியா ஒரே ஒரு விஷயம் இன்னைக்கு உலகமயமாக்கல் சூ சூழல்ல உள்ளூர் அமைப்புகளை வந்து டம்மியா வச்சுக்கிறதுன்றது காலநிலை மாற்றம் போன்ற மிக முக்கியமான பிரச்சனை. ஏன்னா ஒவ்வொரு நகரங்கள்லையும் சேமிக்கிற அந்த குப்பை என்பது பக்கத்துல இருக்க கிராமங்களோட தலையில கொட்டுற முயற்சி தான் நடக்குது. அப்ப முறையான திடக்கழிவு மேலாண்மை, இப்ப சென்னைன்னு பாத்தீங்கன்னா நீங்க பள்ளிக்கரணையாக இருக்கட்டும், கொடுங்கையூர் இருக்கட்டும், அங்க போய் பார்த்தீங்கனாலே நீங்க அது ஒரு சின்ன குன்று மலை மாதிரி தான் இருக்கும். அப்ப அந்த திடக்கழிவு மேலாண்மைக்கு நகர்ப்புற உள்ளாட்சிகள் நோக்கி அரசு என்ன செய்து கவுன்சிலர்களை எந்த அளவுக்கு தயார் பண்ணியிருக்கிறோம், இருநூறு வார்டா இருநூத்தி ஐம்பது வார்டா சென்னை மாநகராட்சியை உயர்த்துறோம் அப்படின்றது ஒரு முறையாக இருந்தாலும் திடக்கழிவு ரீசெட்டில்மெண்ட், அர்பன் புவருக்கான ரீசெட்டில்மெண்ட்ல எவ்வளவு நம்ம கவனமற்று இயங்குறோம் அப்படின்றது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இங்க இருக்கிற வல்லுநர்கள் எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு அவங்கள ஹேண்டில் பண்றது, அவங்கள எப்படி நம்ம அந்த புவரை ஹேண்டில் பண்ணி அவங்கள எப்படி திரும்ப மறு வச்சிருக்கணும் அப்படின்றது. அப்ப நகர நிர்வாகம் என்பது விளையாட்டல்ல, அது சென்னையிலிருந்து இயங்க வைப்பதல்ல, அவர்களுக்கான உரிய வழிகாட்டுதலும் பயிற்சியும் அதிகாரங்களும் வழங்கணும்.
நகர்ப்புற உள்ளாட்சிகளை கடந்து கிராம ஊராட்சிகள், கிராம ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறாங்க, அங்கே வார்டு மெம்பர் இருக்காங்க, அதுபோல் ஒன்றிய கவுன்சிலர்கள் இருக்கிறாங்க, மாவட்ட கவுன்சிலர் இருக்காங்க. இப்போ அது ஒன்றிய கவுன்சிலர்களுக்கோ மாவட்ட கவுன்சிலர்களுக்கோ அந்த பகுதிகளில் இல்லை ஊராட்சி மன்ற தலைவர்கள் அந்தந்த பகுதிகளில் உரிய திட்டங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? கிராம ஊராட்சிகளுக்கான நிதி ஒதுக்கீடு என்பது எந்த அளவுக்கு இருக்கு உங்கள் ஆய்வில், பார்வையில்?
கிராம ஆமா அந்த மூணு ஆமா நீங்க சொன்ன மாதிரி மூன்று அடுக்கு ஊராட்சி, கிராம ஊராட்சி, யூனியனும் மாவட்டம், மூன்று அடுக்கு ஊராட்சிகளில் நிதி ஒதுக்கீடு என்பது மிக மிக கம்மி தான். அதாவது எஸ்எஃப்சின்னு சொல்லக்கூடிய மாநில நிதிக்குழு நிதின்றது நான் நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த புதிய பஞ்சாயத்து சட்டம் வந்த பிறகு, விளாடிமிர் சொன்ன மாதிரி செவன்டி தேர்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டுக்கு பின்னாடி வந்த புதிய பஞ்சாயத்துகளை தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிறகு நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் first state finance commission eight percent கொடுத்தாங்க, எட்டு சதவீதம் உள்ளாட்சிகள் கொடுத்தாங்க. இன்னைக்கு பத்து சதவீதம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மாநில அரசு தன் உள்ளாட்சியை நிதி அதிகாரத்தில் எந்த அளவுக்கு பண்றாங்க அப்படின்றது ஒரு காரணம். ரெண்டாவது, நிறைய இந்த இது கொடுக்கறதே கம்மி, அதுலயும் கொஞ்சம் எடுத்துட்டு கொடுக்குற மாதிரி சென்னையிலே ஒரு கமிட்டி போட்டு அது எங்களுக்கு சில திட்டங்களுக்காக நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டில் தாங்க நடக்கும். நீங்க நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா அண்டை
இல்லை சில கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அந்த காசோலை கையெழுத்திடும் அந்த அதிகாரம் இருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டதா சொல்கிறாங்களே, உண்மையா?
உண்மைதான் உண்மைதான். அது என்னன்னா இணைய வழியில பண்ணிட்டாங்க. அதாவது வீட்டு வரி, குடிநீர் கட்டணம், இந்த கிராமத்துடைய ஓன் சோர்ஸ் ரெவன்யூன்னு சொல்லுவாங்க. அதாவது வெளியில இருந்து வரக்கூடிய எஸ்எஃப்சி நிதியாக இருந்தாலும் ஓன் சோர்ஸ் ரெவன்யூ கூட அவங்க இப்ப கையாளணும், எங்க வச்சிருக்கணும், எங்க ஊருக்கு பக்கத்துல இருக்க பேங்க்ல வச்சுக்கணுமான்னு முடிவு பண்ண முடியாது. எல்லா ஊராட்சிக்கும் இப்ப இருக்கிற பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு பஞ்சாயத்தும் சென்னையில இருக்கிற ஒரு பேங்க்ல நோடல் அக்கௌண்ட்டா கொண்டு வந்துட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, என் பணம் போச்சுன்னா அவர் எங்க சென்னைக்கு கிளம்பி அந்த தலைவரோ வார்டு உறுப்பினரோ வர முடியுமா? ஒரு பட்டியலின பட்டியல் பழங்குடி பெண் தலைவர் ஒரு ஏதோ ஒரு கிராமத்துல இருந்து பைய தூக்கிட்டு என்னுடைய ஊராட்சிக்கு இந்த நிலைமை இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதாவது சென்ட்ரலைசேஷன்ற பேர்ல, அதுவும் ஃபினான்ஸ் சென்ட்ரலைசேஷன்றது அவ்வளவு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா.
பேச பேசலாம் சார், தொடர்ச்சி வா.
நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் இல்லை அழுத்தங்கள் தான் பேசிட்டு இருந்தோம். அதுல பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள் குறிப்பிட்டாங்க, மாநில அரசு நிச்சயமா ஒன்றிய அரசின் அழுத்தங்கள் பல விஷயங்கள்ல இருக்கு. அதாவது அதிகாரத்தை ஓரளவுக்கு குவிக்கிற முயற்சிகள் நிச்சயமா நடந்தாலும் உள்ளாட்சிகள் என்பது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு, மாநில பட்டியலில் இருக்கிறதுனால நம்ம டெல்லி செய்ய தவற விஷயத்தை நம்ம செய்யாம அதே மாதிரி நம்மளும் பண்றது வந்து காரணமா சொல்ல முடியாது. நிச்சயமாக அலுவலர்கள் நிர்வாகத்துக்காக உதவி செய்யற மாதிரி அரசு முடிவெடுக்குதா, இல்ல உள்ளாட்சியுடைய மக்கள் பிரதிநிதிகள் சுதந்திரமாக நிர்வாகத்தை நடத்துவதற்கு அரசு முடிவெடுக்குதா அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய அனுபவம் இரண்டு க பிரதான கட்சிகளும் அலுவலர்களை வலுப்படுத்தி அவர்கள் மூலியமாக உள்ளாட்சிகளை நடத்துவதற்கான சட்ட திருத்தங்கள் கொண்டு வர்றது. இப்ப நீங்க உதாரணத்துக்கு சொல்லும்போது ஊராட்சி தலைவர்கள்லாம் செக்ல கையெழுத்து போட முடியல அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கும்போது இப்போ சமீபத்தில் அதை ஆன்லைன்ல மாற்றின பிறகு, இணையவழியில மாற்றின பிறகு ஒரு ஊராட்சி பல ஊராட்சி தலைவர்கள் சொல்றது, ஆன்லைன்ல முதல்ல ஒரு வவுச்சரை கிரியேட் பண்ணணும்னா பஞ்சாயத்து செக்ரட்டரியா அவரோட வவுச்சர் கிரியேட் பண்ண பிறகுதான், செக்ரட்டரி நினைச்சாதான் இன்னைக்கு வவுச்சர் கிரியேட் பண்ற மாதிரி இருக்குது. அதுக்கு பிறகுதான் பஞ்சாயத்து தலைவரே முக்கியமான பணிகளை வந்து ஒப்புதல் கொடுக்கறது, நிர்வாக ரீதியாக செய்யறது தலைவரோ துணைத் தலைவரோ இருக்குது. ஒரு மோட்டார் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை நான் வேலை செஞ்சு முடிச்சுட்டேன், அதுக்கு பணம் அனுப்புறதுக்கு கூட ஒரு வவுச்சர் செக்ரட்டரி கிரியேட் பண்ண மாட்டேங்கிறாருன்னு நம்ம கிட்ட பேசுற ஊராட்சி தலைவர்களா இருக்கிறாங்க. அப்ப ஊராட்சி செயலர் மூலியமாக அவரை கட்டுப்படுத்துற அதிகாரத்தையும் கொண்டு போய் வட்டார வளர்ச்சி அலுவலர்களை கொண்டு வந்த அரசு தான் நம்ம அரசு. அப்ப அந்த மாதிரி அதிகாரங்களை அலுவலர்கள் மூலியமாக கொண்டு போறதுனால இந்த பிரதிநிதிகளுடைய ஆதங்கம் வெடிக்கிறத நம்ம பல மட்ட உள்ளாட்சிகளையும் பார்க்கிறோம்.
பேசலாம் சார்.
கடைசி